புவி வாழ்த்த வாழ்க. காட்டில் நடந்து சென்ற நளனின் உருவம் எவ்வாறு மாற்றமடைந்தது என்பதையும் தமயந்தியின் தந்தை தமயந்தியை கண்டுபிடித்த விவரத்தையும் இன்றைய மகாபாரத பகுதியில் நாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமயந்தியை நடு காட்டில் விட்டுவிட்டு பிரிந்து சென்ற நளன் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தான். காட்டில் ஓர் இடத்தில் காட்டு தீ பற்றி கொண்டு எரிவதை கண்டான். அதன் நடுவே இருந்து ஏதோ ஒன்று குரல் கொடுப்பது நளனின் காதில் விழுந்தது. நளனே, இங்கே வா, புண்ணியனே, இங்கே வா என்று கூப்பிடுவது அவன் காதில் கேட்டது. பல முறை அக்குரல் இவ்வாறு கூப்பிட்டது. உடனே நளன் காட்டு தீயின் நடுவில் அஞ்சாதே அஞ்சாதே என்று சொல்லிக்கொண்டே புகுந்தான். தீயின் நடுவில் பாம்புகளுக்கு தலைவனான நாகராஜன் சுருட்டி கொண்டு படுத்திருந்தான். அந்த பாம்பானது நடுங்கியபடி நளனை பார்த்து கைகூப்பி வணங்கியது. அரசே, என் பெயர் கார்கோடகன். பிரம்ம ரிஷி ஒருவருக்கு நான் வஞ்சனை செய்துவிட்டேன். கோபம் கொண்ட அவர் என்னை சபித்து விட்டார். நளன் இங்கு வந்து உன்னை தூக்கி போகும் வரை தாவரம் போல் அசைவற்று கிடக்க கடவாய் என்று சாபம் தந்தார். அதன் காரணமாய் நான் அசைய முடியாமல் துன்பம் கொண்டு இங்கேயே கிடக்கின்றேன். சீக்கிரம் இங்கிருந்து என்னை தூக்கி செல். நான் உனக்கு நண்பனை போல் உதவி செய்கிறேன். நீ என்னை தூக்கும்போது கனமற்றவனாய் என் உடலை குறுக்கிக் கொள்கிறேன் என்று கூறியது. பின்னர் சொன்ன வண்ணமே தன் உடலை சுருக்கிக் கொள்ள நளன் அப்பாம்பை கையில் தூக்கி கொண்டான். நெருப்பு உள்ள இடத்தை தாண்டி நளன் அப்பாம்பை தூக்கி கொண்டு நடந்தான். அதனை கீழே விடப்போகும் சமயத்தில், நளனே, இங்கிருந்து 1 2 3 என்று எண்ணிக்கொண்டு ஒவ்வொரு அடியாக எடுத்து வை. 10வது அடி வந்தவுடன் தச என்று சொல்லி என்னை கீழே விடு என்று நளனிடம் அப்பாம்பு கூறியது. நளனும் ஒப்புக்கொண்டு நடக்கத் தொடங்கினான். பாம்பு கூறியபடி எண்ணியவாறே நடந்தான். தசம் என்ற வட சொல்லிற்கு 10 என்பது பொருள். 10வது அடியை எடுத்து வைத்தவுடன் தச என்று சொல்லிக்கொண்டே பாம்பை கீழே விட்டான். தச என்ற சொல்லை உச்சரித்துக் கொண்டே கீழே விடும்போது அப்பாம்பு அவனை கடித்து விட்டது. உடனே நளனுடைய உருவம் பெரும் மாற்றமடைந்தது. விகாரமான தோற்றமுடையவனானான். தன் உருவம் மாற்றமடைந்து விட்டதைக் கண்டு நளன் திகைப்படைந்தான். பாம்பு தன் சுய வடிவத்தை எடுத்துக்கொண்டு நளனுக்கு முன்னால் நின்றது. உடனே கார்கோடகன் நளனை பார்த்து, நளனே, உனக்கு நன்மை செய்யும் பொருட்டே நான் உன்னை கடித்தேன். உன் வாக்கை ஆதாரமாக கொண்டுதான் கடித்தேன். தச என்ற சொல்லிற்கு 10 என்ற எண்ணிக்கை பொருளுடன் கடி என்ற பொருளும் உண்டு. எனவே தச என்று நீ சொன்னதால் நான் கடித்தேன். உன் நன்மையை கருதி உன்னை கடித்து விகாரப்படுத்தி இருக்கிறேன். உன்னை மற்றவர்கள் அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படி செய்தேன். இதன் மூலம் நீ எங்கு சென்றும் வாழலாம். உன்னை பிடித்துள்ள கலிபுருஷன் உன் உருவ மாற்றத்தை கண்டு துன்பப்படுவான். விஷத்தால் உண்டாகும் துயரம் அவனை சென்று வருத்தும். அந்த விஷம் உனக்கு எந்தவித துன்பத்தையும் தராது. இனிமேல் வாகுகன் என்ற பெயரை தாங்கி அயோத்தி மன்னனான ருதுபர்ணனிடம் செல்.
அவனிடம் பணியாற்று, அவன் உனக்கு நண்பனாவான். எண்ணிக்கைகளின் ரகசியம் என்ற வித்தை அவனுக்கு தெரியும். உனக்கு தெரிந்த அஸ்வ ரகசியம் என்ற வித்தையை அவனுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு அவன் வித்தையை நீ கற்றுக்கொள். அதன் மூலம் மீண்டும் சூதாடி நாட்டை பெறலாம். நீ உன் மனைவி மக்களையும் அடைவாய். அத்துடன் நீ உன் பழைய வடிவத்தை அடைய விரும்பினால் என்னை மனத்தில் நினைத்தபடி இந்த ஆடையை அணிந்து கொள். உடனே உன் சுய வடிவத்தை அடைவாய் என்று கூறியது. பின்னர் தெய்வத்தன்மை வாய்ந்த 2 ஆடைகளை கார்கோடகன் நளனிடம் கொடுத்துவிட்டு அப்பாம்பு அங்கிருந்து மறைந்து போனது. நாகராஜன் மறைந்து சென்றவுடன் நளன் அங்கிருந்து புறப்பட்டான். 10 நாட்கள் நடந்து அயோத்தியை அடைந்தான். அங்கு அரண்மனை சென்று அந்நாட்டு மன்னனான ருதுபர்ணனை சந்தித்தான். வேந்தே, என்னுடைய பெயர் வாகுகன். குதிரைகளை செலுத்துவதில் எனக்கு ஒப்பானவன் இந்த பூமியில் இல்லை. சமையல் செய்வதிலும் நான் திறமையுடையவன். என்னை பணியாளனாக ஏற்றுக்கொண்டு பாதுகாக்க வேண்டுகின்றேன் என்று கூறினான். பொதுவாக விரைந்து பயணம் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் எப்போதும் ருதுபர்ணனுக்கு உண்டு. குதிரைகளை செலுத்துவதில் திறமைசாலி என்று வாகுகன் கூறியதை கேட்டு அகமகிழ்ந்தான். உடனே நளனிடம், வாகுகனே, இங்கேயே தங்கி எனக்கு சாரத்தியம் செய்வாயாக. என் குதிரைகளையும் பராமரித்துக்கொள். உனக்கு 10,000 பொன் சம்பளமாக தருகிறேன். வாருஷ்ணேயன் என்பவனும் சீவலன் என்பவனும் உனக்கு துணையாயிருப்பார்கள் என்று சொன்னான். இதை கேட்டவுடன் நளன் அந்நாட்டில் தங்கினான். எப்பொழுதும் தமயந்தியின் நினைவுடனேயே தன் நாட்களை கழித்து வந்தான். இரவு பகல் என்று எந்நேரமும் அவளை எண்ணி புலம்பிக் கொண்டிருந்தான். அந்நினைவால் காட்டில் வாழ்வது போன்றே கருதி துன்பத்துடன் இருந்தான். இருப்பினும் நன்முறையில் ருதுபர்ணனிடம் வேலை செய்து வந்தான். குதிரைகளையும் பராமரித்துக் கொண்டான். நளன் தன் மனைவியுடன் காணாமல் போய்விட்ட செய்தி அறிந்த வீமன் துடித்து போய்விட்டான். அவர்கள் எங்கு சென்றிருக்கக்கூடும் என்று தன் மந்திரிகளுடன் பலமுறை ஆலோசனை செய்தான். பல நாடுகளுக்கும் அந்தணர்களை அனுப்பி அவர்களை தேடச் சொல்லலாம் என்று முடிவு செய்தான். அதன்படி பல அந்தணர்களை அழைத்து அவர்களிடம் நளனையும் தமயந்தியையும் தேடி கண்டுபிடித்து கொண்டு வருபவர்களுக்கு தானமாக பசுக்களையும் கிராமங்களையும் தருவேன். அதுபோன்றே அவர்கள் இருப்பிடம் அறிந்து தெரிவிப்பவர்களுக்கு 1000 பசுக்களை சன்மானமாக வழங்குவேன் என்று கூறினான். பின்னர் அந்தணர்களின் வழிச்செலவின் பொருட்டு ஏராளமான செல்வத்தை அவர்களுக்கு வழங்கி 8 திக்குகளிலும் சென்று தேடும்படி அனுப்பி வைத்தான். நளனையும் தமயந்தியையும் தேடும் பொருட்டு எல்லா நாடுகளுக்கும் அந்தணர்கள் மகிழ்ச்சியுடன் புறப்பட்டு சென்றனர். அந்தணர்கள் எங்கு தேடி சென்றும் நள தமயந்தியை காண முடியவில்லை. சுதேவன் என்னும் அந்தணன் நள தமயந்தியை தேடிக்கொண்டு சேதி நாட்டிற்கு சென்றான். சேதி நாட்டில் அவர்களை பல இடங்களில் தேடிவிட்டு அரண்மனைக்கு சென்றான். அப்போது சேதி நாட்டு மன்னனின் தாயான ராஜமாதா அந்தணர்களுக்கு விருந்திட்டு கொண்டிருந்தாள். அவளுக்கு உதவி புரியும் பொருட்டு தமயந்தியும் உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள். அங்கு விருந்துண்ட அந்தணர் கூட்டத்தில் ஒருவனாயிருந்த சுதேவன் தமயந்தியை கண்டான். இவள் தமயந்தியாய் இருப்பாளோ என்ற சந்தேகம் அவனுக்கு தோன்றியது. எனவே அவளையே உற்று பார்த்து ஆராயத் தொடங்கினான்.
கணவனை பிரிந்த துயரத்தால் தமயந்தி மிகவும் இளைத்து காணப்பட்டாள். அவள் முகத்தில் கவலை குறியானது எப்போதும் தென்பட்டது. நிறம் மாறி மிகவும் வெளுத்திருந்தாள். அழுக்கடைந்த மேனியை உடையவளாய் இருந்தாள். பிடுங்கி எறியப்பட்ட தாமரை கொடியானது வெயிலில் வாடி கிடப்பது போன்று தமயந்தி காணப்பட்டாள். தமயந்தியை நன்கு கூர்ந்து கவனித்த சுதேவன் அவள் தமயந்திதான் என்ற உண்மையை புரிந்து கொண்டான். எனவே அவன் நேரே தமயந்தியிடம் சென்றான். தமயந்தியே, என் பெயர் சுதேவன். உன் தந்தை வீமனின் நண்பன். அவனுடைய கட்டளையை ஏற்று உன்னை தேடும் பொருட்டு இங்கு வந்தேன். உன் தாயும் தந்தையும் சகோதரர்களும் நலமுடன் இருக்கின்றனர். உன் பிள்ளைகளும் நலமுடன் உள்ளனர். உன்னை தேடுவதற்காக அந்தணர்கள் பல நாடுகளுக்கு சென்றுள்ளனர். உன் உறவினர் அனைவரும் உன்னை எண்ணியே வாடிக்கொண்டிருக்கின்றனர் என்று கூறினான். என் தந்தையின் நண்பனான அந்த சுதேவனை இனம் கண்டு கொண்ட பின்னர் தமயந்தி அழத் தொடங்கினாள். அவனிடம் தன் உறவினர்கள் பற்றிய எல்லா செய்திகளையும் விசாரித்து தெரிந்து கொண்டாள். அழுத வண்ணம் நீண்ட நேரம் அந்த அந்தணனுடன் உரையாடி கொண்டிருந்தாள். இதை சுனந்தை கவனித்து இந்த விபரத்தை உடனே ராஜமாதாவுக்கு சொல்லி அனுப்பினாள். அந்த புறத்திலிருந்து ராஜமாதாவும் விரைந்து அங்கு வந்தாள். அவள் சுதேவனை பார்த்து, அந்தணரே, இந்த பெண் யார்? யாருடைய மகள் இவள்? இவள் கணவன் யார்? தன் கணவனிடம் இருந்தும் உறவினரிடம் இருந்தும் எவ்வாறு பிரிந்து இங்கு வந்தாள்? நீ எவ்வாறு இவளை கண்டறிந்தாய்? இவளை பற்றிய விவரங்களை என்னிடம் மறைக்காமல் சொல் என்று கூறினாள். உடனே சுதேவன் தமயந்தியை பற்றி கூறத் தொடங்கினான். தாயே, இவள் விதர்ப்ப நாட்டு மன்னனான வீமனின் மகள். தமயந்தி என்பது இவளுடைய பெயர். நிடத நாட்டு மன்னனான நளன் என்பவனை மணந்து கொண்டாள். நளன் சூதாட்டத்தில் தன் நாட்டை பறிகொடுத்தான். பின்னர் இருவரும் காட்டிற்கு சென்று விட்டனர். இவர்களை தேடும்படி வீமனால் அனுப்பப்பட்ட நான் இவளை இங்கு கண்டு கொண்டேன். இவள் புருவங்களின் இடையில் பெரிய மரு ஒன்று உள்ளது. அதனை அடையாளமாக கொண்டு இவளை கண்டறிந்தேன் என்று கூறினான். இதனை கேட்டவுடன் சுனந்தை தமயந்தியின் முகத்தை கையால் துடைத்தாள். அவள் நெற்றியில் படிந்திருந்த அழுக்கானது மறைந்து அங்கு புருவங்களுக்கு இடையில் ஒரு மச்சம் வானத்தில் உள்ள சந்திரனைப் போல பிரகாசித்தது. உடனே ராஜமாதாவும் சுனந்தையும் தமயந்தியை கட்டிப்பிடித்து கொண்டு அழுதனர். பின்னர் ராஜமாதா அவளை பார்த்து, தமயந்தி, நானும் உன் தாயும் உடன் பிறந்தவர்கள். நீ என் தங்கையின் மகள். நாங்கள் இருவரும் தசார்ண நாட்டு மன்னனான சுதர்மாவின் புதல்விகள். என்னை வீரபாகு என்பவருக்கு மணமுடித்து கொடுத்தனர். உன் தாய் வீமனை மணந்து கொண்டாள். நீ என் தந்தையின் அரண்மனையில்தான் பிறந்தாய். இனிமேல் இங்கு நீ உன் தந்தையின் நாட்டில் வாழ்வது போன்றே உரிமையுடன் வாழலாம். தமயந்தி தன் தாயின் சகோதரியான அந்த ராஜமாதாவை வணங்கி, அன்னையே, நான் யாரென்று தெரியாத போதிலும் எனக்கு அடைக்கலம் தந்தாய். அன்புடன் என்னை காப்பாற்றினாய். என் பிள்ளைகளை விட்டு பிரிந்து நீண்ட நாட்கள் வாழ்ந்து விட்டேன். அவர்களை காண ஆவல் உள்ளவளாய் இருக்கிறேன். என் தாய் தந்தையரும் உறவினர்களும் என் பொருட்டு மிகவும் கவலையுடையவர்களாக இருக்கின்றனர். எனவே எனக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள். என் நாட்டிற்கு செல்ல தக்க வாகனங்களை ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று கூறினாள்.
உடனே ராஜமாதாவும் தன் மகனிடம் சொல்லி தமயந்தி செல்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தாள். பின்னர் தமயந்திக்கு விருந்தொன்று ஏற்பாடு செய்தாள். நல்ல உணவு வகைகளையும் பான வகைகளையும் தயார் செய்து கொடுத்தாள். அழகிய பல்லக்கில் அவளை அமர்த்தி விதர்ப்ப நாட்டிற்கு அனுப்பி வைத்தாள். அவளை காக்கும் பொருட்டு சேனை ஒன்றையும் உடன் அனுப்பினாள். இனி என்ன நடந்தது என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியிலும் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க ஆனந்தம் ஆத்மானந்தம்.